அதாவது நல்ல பொருளா இருந்ததுன்னு விலை அதிகமாக தான் இருக்கு. ஏன் அரசாங்கத்துக்கு அதெல்லாம் ஒரு செலவில்லை. அரசு பொதுமக்களுடைய உடல் நலன் கருதி, மக்களுடைய நலன் கருதி விலையை பார்க்காமல் தேங்காய் எண்ணெயை அரசே கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகளில் மானிய விலையில் வழங்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. மக்களுடைய உடலும் காக்கப்படும், தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் காக்கப்படும். இது ரெண்டு விவசாயிகளுக்கும் பலன் உண்டு, பொதுமக்களுக்கும் நோய் இல்லாத இயற்கையான ஒரு எண்ணெய் கிடைக்கிற போது அவங்களும் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்வாங்க. அதுக்காகத்தான் இந்த கோரிக்கையை நாங்கள் வலுவாக பண்ணிட்டு இருக்கிறோம். அரசாங்கம்
தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கவும், பொதுமக்களின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தவும் ரேஷன் கடைகளில் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்து விற்கப்படும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாமாயிலுக்கு மாற்றாக பல்வேறு சத்துக்கள் நிறைந்த தேங்காய் எண்ணெய் வழங்க வலியுறுத்தி கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணி சார்பில் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தின் செயல் தலைவர் NSP வெற்றி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து. கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் திரு சண்முகம் விவசாயிகளின் கோரிக்கைகளை குறித்து செய்தியாளர்களுக்கு விரிவாக பேட்டியளித்தார். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்ட விவசாய சங்க தலைவர்கள் தென்னை விவசாயிகளின் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் பாமாயிலினால் பொதுமக்களுக்கு ஏற்படும் தீமைகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். மேலும் தமிழகத்தில் பணங்கள் இறக்க அனுமதி தர வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினார்கள்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தடை செய், தடை செய், வெளிநாட்டு பாமாயிலை தடை செய். தமிழக அரசின் ரேஷன் கடைகளில் உள்நாட்டு உற்பத்தி தேங்காய் எண்ணெயை வழங்கிடு. தமிழக அரசின் ரேஷன் கடைகளில், சத்துணவு கூடங்களில், அங்கன்வாடிகளில் நம் நாட்டு உற்பத்தி, நம் விவசாய. மாநில அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய், பாமாயிலை தடை செய்.
விவசாயிகளின் உற்பத்தி தேங்காய் எண்ணெயை வழங்கிடு.
கே. சண்முகம், தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து இந்தியாவிலே ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்ற பாமாயில் எண்ணெயை நிறுத்திவிட்டு உள்நாட்டில் விளைகிற தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய்களை அரசே கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு மானிய விலையில் வழங்க கோரி இந்த கடந்த 6 மாதமாக 100 நாள் 100 ரேஷன் கடைகளில் இந்த ஆர்ப்பாட்டம் செய்து மனு கொடுத்து வருகின்றோம். இன்று 101வது நாளாக சென்னையிலே ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த காலத்துல இந்தியாவில எண்ணெய் தட்டுப்பாடு இருந்த பொழுது வெளிநாட்டிலிருந்து பாமாயிலை இறக்குமதி பண்ணி மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்தது நியாயம். அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய்களை நாங்கள் உற்பத்தி அபரிவிதமாக உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இங்கு இருக்கும் பொழுது ஏன் மீண்டும் வெளிநாடுகளில் அந்த எந்த நாட்டில் அந்த எண்ணெய் உருவாக்குறாங்களோ அங்கேயே அந்த எண்ணெய்க்கு தடை வச்சிருக்கிறாங்க. அந்த பிற நாடுகளால் தடை செய்யப்பட்ட தரமற்ற கேடுகெட்ட அந்த பாமாயிலை இந்திய அரசாங்கம் இறக்குமதி பண்ணி பொதுமக்களுக்கு மானிய விலையில் வழங்கி வர்றதுனாலதான் இன்னைக்கு உலகத்தில் இல்லாத சீக்கெல்லாம் மக்களுக்கு இத்தனை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு காரணமே இந்த தரங்கெட்ட பாமாயில் இறக்குமதி பண்ணி பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மானிய விலையில் கொடுக்கறதுனாலதான் மக்கள் அதை விரும்பி சாப்பிடுறாங்க. மக்கள் தரத்தை பாக்குறது இல்லை, விலைத்தான் பாக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாது அதுல என்ன இருக்குதுன்னு தெரியாது. விலை 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனா பொதுமக்களுடைய யதார்த்தமான நிலைமையை அரசாங்கம் புரிந்து கொண்டு உள்நாட்டில் விளைகிற சத்தான மக்களுக்கு தீங்கு விளைவிக்காத தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெயை ஏன் அரசாங்கம் கொள்முதல் பண்ணி பொதுமக்களுக்கு வழங்கக்கூடாது, வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைத்து தான் இந்த 100 நாள் 100 ரேஷன் கடைகளை நாங்கள் போராட்டம் செஞ்சுட்டு வர்றோம். 95வது நாள் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்ல நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சு முடிஞ்சப்போ உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களை அழைச்சிருந்தார். நாங்க அவர்கிட்ட போய் பேசினோம். பேசும்போது தமிழக அரசு விரைவில் இந்த கோரிக்கையை ஏற்று விரைவில் தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடைகளில் வழங்குவது பற்றி பரிசீலிக்கப்படும் எங்ககிட்ட சொன்னார். உறுதியா சொன்னார், உத்தரவாதமா சொன்னார். உங்க கோரிக்கை நியாயமான கோரிக்கை, விரைவில் தமிழ்நாட்டில் கோவை, நீலகிரி, தருமபுரி, தேனி மாவட்டங்களில் பரிச்சாத்தமாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவது பற்றி பரிசீலிக்கப்படும் சொல்லிட்டு உறுதியாக ஒரு தேர்தலுக்குள்ளாக இந்த கோரிக்கை ஏற்று நடைமுறைப்படுத்தும் சொன்னார். ஆனா சொன்னார் வழி இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு தகவலும் அல்ல. அதனால மீண்டும் அந்த அறிக்கை நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அமைச்சர் என்ன சொன்னாரு, உங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது நியாயம்னு சொல்லி எங்களெல்லாம் வாழ்த்து சொன்னார். அதனால அந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும், நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த 100வது நாளை சென்னையிலே ஒரு மிக பிரமாண்டமான ஆர்ப்பாட்டம் செய்து அரசனுடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றோம்.
ஐயா பேர்
AK Shanmugam, தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம்.
நன்றி.
இந்த அரங்கத்துல வந்து விலை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசோட இதுக்கு காரணமா?
அதாவது நல்ல பொருளா இருந்ததுன்னு விலை அதிகமா இருக்கு. ஏன் அரசாங்கத்துக்கு அதெல்லாம் ஒரு செலவில்லை. அரசு பொதுமக்களுடைய உடல் நலன் கருதி, மக்களுடைய நலன் கருதி விலையை பார்க்காமல் தேங்காய் எண்ணெயை அரசே கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகளில் மானிய விலையில் வழங்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. மக்களுடைய உடலும் காக்கப்படும், தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் காக்கப்படும். இது வந்து ரெண்டு விவசாயிகளுக்கும் பலன் உண்டு, பொதுமக்களுக்கும் நோய் இல்லாத இயற்கையான ஒரு எண்ணெய் கிடைக்கிற போது அவங்களும் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்வாங்க. அதுக்காகத்தான் இந்த கோரிக்கையை நாங்கள் வலுவாக பண்ணிட்டு இருக்கிறோம். அரசாங்கம்,
தமிழக அரசு, தமிழக அரசு, தடை செய், தடை செய், வெளிநாட்டு பாமாயிலை தடை செய். தமிழக அரசின் ரேஷன் கடைகளில் உள்நாட்டு உற்பத்தி தேங்காய் எண்ணெயை வழங்கிடு. தமிழக அரசின் ரேஷன் கடைகளில், சத்துணவு கூடங்களில், அங்கன்வாடிகளில் நம் நாட்டு உற்பத்தி, நம் விவசாயிகளின் உற்பத்தி தேங்காய் எண்ணெயை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய்.
பாமாயிலை தடை செய். விவசாயிகளின் உற்பத்தி தேங்காய் எண்ணெயை வழங்கிடு.